First round match இது. வால்மால் பாளையம் வெர்சஸ் காட்டூர். டாஸ் வின் பண்ணி ஃபீல்டிங் சூஸ் பண்ணிருக்காங்க வால்மால் பாளையம். 3 over match, 3 bowler, no power play. Opening batsman Jiji ஸ்ட்ரைக்ல, opening bowler Madhubalan. Right arm round wicket. First ball of the match goes for the switch it. Well connected, stuck nicely சொல்லுவேன், தடுக்க முடியல. That one went like a fire cracker. ஒரு அன்ஸ்டாப்பபிள் பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணிருக்காரு. குவிக் மூவ்மெண்ட் காட்டினாங்க. குவிக்கா மூவ் பண்ணதை தாண்டி குவிக்கா எடுக்கிறது கஷ்டம், அது படுறதும் கஷ்டம். கிளீனா பட்டிருக்கு. செகண்ட் பால் லென்த்தை யூஸ் பண்ணி போட்டாங்க, பிச்சை யூஸ் பண்ணி போடவும் ஒர்க் பண்ணிட்டாரு. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் பிரிஜித் ஸ்ட்ரைக்ல புல்லட் இன் கேப் ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு சுரேஷ். அந்த fielder deep fielding
வாங்கடா, இங்க சைடுல ஆள் இல்ல பாருடா.
opportunity, dangerous batsman gone. இங்க கேனோட விக்கெட்டை பிடிச்சி கொடுத்துருக்காரு மதுபாலன். ஃபுல்லரா போட்டு விக்கெட் எடுத்தாருங்க. New batsman strike Joseph. Typical Joseph start இதெல்லாம்.
கிரவுண்ட்ல வாங்கிட்டு அருள் போன்.
அதிகபட்ச ஒரு ரன் தான் வந்துட்டாங்க. முதல் ஓவர் முடிவுல ஸ்கோர் 9, ஒரு விக்கெட் விட்டுருக்காங்க Kattur. Second new bowler Arun, impressive player. ஆஹா,
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து.
Impressive shot. மேட்சோட முதல் பால் சுவிச்சுட்டு இப்பயே சுவிச்சுட்டு ஓடி எடுக்கப்பட்ட 2.
2 ரன்கள்.
Goes for the placement, connection கிடைக்கல. நல்ல பால், நல்ல பால், கேரி ஆகல. சூப்பரா போட்டிருக்காரு. வாழ்வாள் பாளையத்தோட நிறைய பிளேயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஊர்ல நிறைய ஆடுவாங்க. ரொம்ப ரொம்ப இம்ப்ரெசிவ் பிளேயர்ஸ். சில பேர்த்த நான் ஹையா ரேட் பண்ணுவேன். முகில், மதுபாலன் மற்றும் அருண் இவங்கெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப குவாலிட்டியான பிளேயர்ஸ். வெளியே தெரிய வேண்டிய ஆட்கள் இவங்கெல்லாம். லென்த்தை உடைக்க வச்சாரு, நல்லா ஏறி போய் ஆடினாங்க. துரசிப்பட்டாரு, ஒரு ரன் தான். Too much with offer, maybe லைனை கிராஸ் பண்ணிருக்குமா எனக்கு தெரியல. துரத்தி ஆடிட்டாரு. ஜென்டில் புஷ்ஷுக்கு போனாங்க. இந்த மாதிரி இறங்கி போய் கொஞ்சம் அட்வான்ஸ் பண்ணி பிளேஸ் பண்ணிட்டு பார்க்கக்கூடிய பிளேயர் ஜிஜி. 2 ஓவர் முடிவுல ஸ்கோர் 15, காட்டூர் ஒரு விக்கெட் விட்டுருக்காங்க. தேர்ட் நியூ பவுலர் பிரவீன். ஓவரோட முதல் பால் வைடு, முதல் பால் 3. 6 மோர் ரிமைனிங். மேபி விட்டு இருந்தா வைடு போயிருக்கும். ஒரு ஃபிளாட் பேட்டிங் பார்க்க முடியுது ஆஃப் சைடில். அங்க not out call from the umpire.
2 ரன்கள்.
கையில தான் இருக்கு. ஓடி எடுக்கப்பட்ட 2 டேண்டமா ஒர்க் பண்ணாங்க. அங்கிருந்து அவர் இங்க த்ரோ அடிக்க, இங்கிருந்து அவர்கிட்ட அவர் த்ரோ அடிக்க, கலெக்ட் பண்ணி அடிக்கிறதுக்குள்ள ஓடி எடுக்கப்பட்ட 2 பார்க்க முடியுது.
முஹம்மது ரசூலுல்லாஹ்.
ஃபுல்லர் பால் அதிகபட்சம் உடனே அதெல்லாம் விட மாட்டாங்க. Straight up in the air, taken a deep.
அற்புதமாக வீசினார்.
பந்து பிடிச்சு கொடுத்துருக்காங்க.
மிகவும் சிறப்பாக
இதோட விஜய் இன்னிங்ஸும் முடிவு பெறுது. New batsman strike Ashiq. After very long time நம்ம சேனல்ல. டிபார்ட்ஸ் ஸ்ட்ரைட் அவே டிபார்ட்ஸ்.
அற்புதம், அற்புதம், சிறப்பாக பிடிக்கப்பட்டது.
மீண்டும் ஒரு விக்கெட்.
அற்புதமாக வீசப்பட்ட பந்தில் சிறப்பாக
சக்சசிவா ரெண்டு விக்கெட் ரெண்டு பால்ல. New batsman strike Prashanth, left batsman. Toss ball சரியா மீட் ஆகல பேட்ல. ஆஹா, விக்கெட் விடக்கூடாத நேரத்துல விக்கெட் விட்டுருக்காங்க. விக்கெட் பேசிஸ் Match, விக்கெட் விட்டுருக்கீங்க. நியூ பேட்ஸ்மேன் சாம் ஸ்ட்ரைக்ல. லாஸ்ட் ஓவர் மூமெண்ட் காட்டி க்ளோஸ் டு பாடி பரோட வச்சு கொடுத்தாரு. சிங்கிள் மாத்தி கொடுத்துருக்காரு லெஃப்ட்டுக்கு. சாரி, லாஸ்ட் ஒரு பால் தான் பாக்கி இருந்திருக்கு. ஸ்கோர் 21, 4 விக்கெட் விட்டுருக்காங்க. 22 ரன் டார்கெட் வால்மால் பாளையத்துக்கு. 22 சேஸ் பண்ண ஓப்பனிங் பேட்ஸ்மேனா மதுபாலன் ஸ்ட்ரைக்ல ஓப்பனிங் பவுலர் ஆல்வின் ரஜித். முதல் பால் play close, wicket keeper தான் விரட்டி பார்க்கணும். வேலை வச்சிருக்காங்க சாமுக்கு. Straight away single. Opening batsman Mukesh ஸ்ட்ரைக்ல. Second ball நேரா கால்ல ஃபுல்லர் பால். இந்த பேட்ஸ்மேனுக்கு, நல்ல பேட்ஸ்மேனுக்கு ஒரு ஃபுல்லர் பால போட்டிருக்காரு. போன பால் வைடு, ரீபால் பால். பேட் ஃபேஸ் ஓபன் பண்ணி ஓட விட்டுருக்காங்க. ஓடி எடுத்திருக்காங்க ஒரு ரன்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
அதை பார்த்து பார்த்து பார்த்து
இரண்டு ரன்கள், இரண்டு ரன்கள்.
விக்கெட்டோ விக்கெட்டோ, not out call, not out call from umpire. அந்த விக்கெட்டை பிடிச்சினா அது பெரிய விக்கெட்டுங்க. முக்கில் ஒரு சில பிளேயர்ஸ் நான் சொன்னேன்ல, வால்மால் பாளையத்துல ஒரு மிக மிக முக்கியமான பிளேயர் வரலாம். ஃபாஸ்டா குவிக்கா பேட் எடுக்கக்கூடிய பேட்ஸ்மேன். காட் சேஞ்சு செம்மையா போட்டிருக்காருங்க. Excellent ball from the bowler. Guard change பண்ணதுக்கு மீண்டும் வந்த பேச போட்ட லைன் லென்த் யூஸ் பண்ணி பேட் ஃபேஸ் ஓபன் பண்ண பார்த்தாரு. விக்கெட் கீப்பர் கை பேட்டுக்கு க்ளோஸா வந்து இருந்துச்சு.
அணி எண்ணிக்கை
I think one more remaining ஓவர்ல. அதே மாதிரி பந்து, ஃபுல்லர் பந்து ஃப்ரண்ட் ஃபுட்டுக்கு கமிட் ஆகும் போது பேக் ஃபுட்டு சேர்ந்து மூவ் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி தான் போகும். பேட்ஸ்மேன் ஓப்பன் ஆயிட்டாருங்க. முதல் ஓவர் முடிவுல score 5, no wicket Valmal Palayam. Second new bowler left arm கொண்டாந்துருக்காங்க ஆசிக். மீதமுள்ள 12 பால்ல 17 தேவை. இறங்கிருச்சு, விக்கெட்ல இறங்கிருச்சு. ஆஃப் ஸ்டம்பை தட்டிட்டு போயிருக்கு.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து.
திரும்ப பார்க்கல, திருப்பி எடுக்க பார்க்கல. ஸ்டார்ட் பால போட்டு முதல் பால் விக்கெட்டா மாத்தி கொடுத்துருக்காரு. லெஃப்ட் ஆர்ம் ஒரு த்ரெட்டை வெளியே அமைச்சிருக்காருன்னு சொல்லலாம். விக்கெட் அப்புறம் பேட்ஸ்மேன் அருண் ஸ்ட்ரைக்ல ஒரு பார்ட்னர்ஷிப் கார்டு வரான்னு பார்ப்போம். டாஸ் பால் சரியா டைம் பண்ண முடியல.
Lovely ball from the bowler. திரும்ப பக்கமே போட்டாரு, குவிக்கா போட்டுட்டாங்க. பிச் அந்த பாலுக்கு ஆல்மோஸ்ட் போனாரே தவிர்த்து பேட்ல படலைங்க, பேட்ல படல.
அற்புதமாக
ரொம்ப நாள் கழிச்சு முகமது ஆசிக் நம்ம சேனல்ல வந்ததுக்கு ஒரு முரட்டு ஓவர் போட்டுட்டு இருக்காரு, Match ஓவர் போட்டுட்டு இருக்காரு. ஓய்யோ, எதுல இறங்குச்சு?
அபாரம் அபாரமாக வீசப்பட்ட பந்து.
நேரா கால்ல விழுந்து கரெக்டா ஆஃப் ஸ்டம்ப் கிட்ட போட்டிருக்காங்க. இதே மாதிரி கொஞ்சம் விக்கெட் எடுத்து கொடுத்துச்சு முக்கியோட விக்கெட்டை.
6வது பந்திற்காக
நீங்க ஒன் மோர் ரிமைனிங். திருப்பி எடுத்தாங்க. எதிர்பார்த்த இடத்துக்கு பந்து போகல, எதிர்பார்த்த ஃபீல்டர் கைக்கு போகுதா? போச்சு, கேட்சை மிஸ் பண்ணிருக்காங்க. பிறை சூடனங்க பாசானத்துல வர வாய்ப்பும் கிடையாது. ஓடி எடுக்கப்பட்ட ரெண்டு ஓவர் முடிவுல வால்மால் பாளையம் 8 ரன் ஆடி இருக்காங்க.
16
விக்கெட் போயிருக்கு. 1 4 ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் ஓவர் முத்து போட வந்திருக்காங்க. 6க்கு 14 தேவை. முதல் பால் லோட்டாஸ் பால் லைனை ஃபுல்லா கவர் பண்ணி அடிக்கல, கவர் பண்ண முடியல அருணால. முதல் பால் டாட்டு. செகண்ட் பால் லென்த் ஃபுல்லா இழுத்து போட்டாரு. போன பாலை விட இந்த பால் இன்னும் இழுத்து போட்டிருக்காங்கன்னு சொல்லலாம். 4 பால் 14 தேவை. டைம் பண்ண முடியல, வேகத்தை கம்மி பண்ணி தூக்கி போலாட்டியுமே ஆர்க்ல விடாம போட்டாரு. சிங்கிள். 3 மோர் ரிமைனிங், 13 தேவை. ஸ்லோவரா போட்டாரு.
அற்புதமாக உயிரை தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்சாகி திரும்புகிறார்.
கரெக்டா வந்து ஆர்க்ல விழுந்த மாதிரி இருக்கு. போகலங்க போகலங்க, கேட்ச புடிச்சிட்டாங்க. மதுபாலனையும் புடிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட மேட்சே புடிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். காட்டூர் போன பால் எடு ரீபால் பால் லாஸ்ட் மோர். ஐயோ, எனக்கு தெரிஞ்ச லைனுக்குள்ள பார்த்து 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 ஐயோ போ, அங்க விக்கெட் போயிருக்கு. போன பால் ஒயிடு அந்த விக்கெட்டை பாத்தீங்க, ரன் அவுட்டை பாத்தீங்க. ரீபால் லாஸ்ட் மோர், மீண்டும் லாஸ்ட் மோர். ஒரு மிஸ் டைம் ஷாட், பவுண்டரி வராம சேவ் பண்ணா கூட ஓகே தான், அதைத்தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. நியூ பேட்ஸ்மேன் சுரேஷ் டெக்ல last ball of the match. Lotus மேல விலைக்கு போட்டாங்க. டிஃபெண்ட் பண்ணி கொடுத்து இந்த Match ஜெயிச்சிருக்காங்க. So the match won by Kattur.
ஆசிய நாடுகள் முழுவதும் வரிப்புலி கொடி பறக்க வைத்து அழகு பார்த்த மாமன்னர் கரிகால சோழனின் பூமியில் பிறந்து வளர்ந்து இந்த பிரம்மாண்ட Cricket போட்டிக்கு நேரடி ஒளிபரப்பு செய்ய வருகின்றன Trichy மாவட்டத்தின் நம்பிக்கை நட்சத்திரம் அன்பு சகோதரர் LHCC நம்பிக்கை நாயகன் பரத் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். விழாக்குழு சார்பாக.